ஹாய், இன்னைக்கு காலையில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். சரி இன்றைக்கி பொங்கல் சாம்பார் வச்சுக்கலாம், எப்போ பாரு தோசை தோசை அப்படின்ற மாதிரி இருந்ததா, சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு சாம்பார் ஆல்ரெடி வந்து இருந்ததுன்னா நேற்று வச்ச சாம்பார், அதனால் சரி ஓகே அதோட போதும், ஏன்னா மதியம் அவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல் மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெடி பண்ணிவிட்டு சட்டியில் வெண்டைக்காயை வச்சுட்டு எண்ணெயை பார்த்தா எண்ணெயை காணோம். நமக்கு வேலை ஆகிறதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்துட்டு சரி எண்ணெயை ஊற்றி வைக்கணும் ஊற்றி வைக்கணும்னு நினப்போம். ஆனால் கரெக்டாக நம்ம வந்து மறந்துடுவோம். அப்புறம் எடுத்து பொருளை ஊற்றையில தான் பார்த்தா ஐயோ எண்ணெய் காலியா அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் சமையல் வேலையை பார்க்குறதா எண்ணெயை கட் பண்ணுறதான்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி நீங்களே எண்ணெயை கட் பண்ணி ஊற்றி வைங்க, எப்பொழுதுமே இவங்ககிட்ட தான் கொடுப்பேன், இவங்க இல்லாத டைமில் தான் நான் ஊற்றுவேனா, அதனால் நீங்களே எண்ணெயை ஊற்றுங்கன்ட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நான் போய்ட்டு கிச்சனுக்குள்ளே போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போய் நம்ம வந்து நம்ம அவசரத்துக்கு வந்து விசில் அடங்கவே அடங்காது. இவங்க ஏற்கனவே வேறு நைட் ஷிஃப்ட் போய்ட்டு வந்து பசிக்குது அப்படின்னாங்களா, எனக்கு தோசையை ஊற்றி கொடுன்னாங்க. இருங்க ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு பொங்கலே சாம்பாரே வச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம நேரம் விசிலும் அடங்க மாட்டேங்குது, ஒன்றும் அடங்க மாட்டேங்குது. அப்புறம் கட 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 கடன்னு எங்கிட்ட சாம்பார் வச்சிடலாம், அதுக்குள்ளே விசில் அடங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு பொங்கலுக்கான சாம்பார் தான் வச்சுட்டு இருந்தேன். அதை வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கலும் பக்கத்துலேயே ரெடி ஆகிடுச்சா. அப்புறம் சரி அதையும் தாளித்து கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தாளித்து கொட்டிகிட்ருக்கையிலே பாப்பா எழுந்திரிச்சிட்டா. அப்புறம் நம்ம இந்த வேலையை பார்க்கணும் இல்லையா, அதனால சரி அவளை நீங்களே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னா. எப்போதும் அவங்க பண்ண மாட்டாங்க, குழந்தையில பண்ணாங்க, இப்போ பண்ணுறதே இல்லையா. இன்னைக்கு பண்ணி விட்டுருங்க அப்படின்னா பரவாயில்ல, அவங்களே இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷப் ஆக்கி விட்டாங்க. அப்புறம் அவளுக்கு கொஞ்சம் பால் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி சாம்பார் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த சாம்பார்லேயே கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சிட்டேன் பாப்பாவுக்கு. எப்படியும் அவள் ஸ்கூல் சாப்பாடு சாப்பிட மாட்டாள், அதனால் சரின்னு அவளுக்கு தனியாக அதையும் எடுத்து வச்சுட்டு சைட் பை சைடு வெண்டைக்காய் வறுவலையும் ரெடி பண்ணிவிட்டு பொங்கலும் ரெடியாக இருந்ததா அதையும் தாளித்து கொட்டிட்டு அப்புறம் சுட சுட எல்லாம் ரெடியாக இருந்தது. சாப்பிட்லாங்கிற நேரத்துக்கு இவள் வேறு ஸ்கூல் பக்கத்தில் ஃப்ரெண்டோட குழந்தை ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு அவள் கிளம்பிட்டா. அவள் கூட போகணும், பஸ் ஏற்றிவிட போயிட்டே தான் இருப்பாள் எப்போதுமே. அவள் கூட போகணும்னு ஒரே அழுகை. சரி வான்னு அப்புறம் அவளை கீழே கூட்டிகிட்டு போயிட்டு போடானாலும் போக மாட்டேன்ட்டா. கரெக்டாக அவங்களுக்கும் பஸ் வந்துடுச்சு. அப்புறம் அவங்களும் ஏறி போயிட்டாங்க. சரி நம்ம வேடிக்கை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொண்டு போய் காய போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றேன்னா ரொம்ப பசியாக இருந்தது. ஆனால் எனக்கு கொஞ்சம் பொங்கல் கெட்டி ஆயிடுச்சு. சரி ஓகே டேஸ்ட் இருந்தால் போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் பொங்கலை போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம், விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இவளை கூட்டி விட்டோம். எப்போதுமே பொங்கல் நல்லா தான் சாப்பிடுவான். இன்றைக்கி கொஞ்சம் அந்த எடுத்து வச்ச பருப்புலேயே கொஞ்சம் போட்டு ஊட்டி விட்டேன்னா பரவாயில்ல, அவளுக்கு டேஸ்ட் பிடிச்சிருச்சு போல இருக்குது. அப்புறம் நல்லாவே சாப்பிட்டா. எப்படியும் அந்த டேவும் ஒரு வழியாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.